அவன் டாப்ல வருவான். அது மாதிரி இப்போ உங்க அப்பா சொல்றாரு.
அது எந்த படத்துல வரும்?
தனுஷ் படத்துலயா? ஏதோ ஒரு படத்துல அவங்க அம்மா டைலாக் சொல்லுவாள்ல, பாண்டி படத்துலயா? பாண்டி படத்துல அவங்க அம்மா இருப்பாள், அவ அவதான் அந்த மாதிரி சொல்லுவா.
ம் ம். ஆமா ஆமா.
உங்க பிள்ளைய திட்டு திட்டும் போதெல்லாம் இந்த களவாணி படத்துலயா அதுதானே சொல்லுவான்.
ஆமா ஆமா, களவாணி வரும்.
என் பிள்ளை டாப்ல வருவான் அப்படின்னு அவன் பெத்தவங்க தான் நம்புவாங்க. அது மாதிரி அவங்க அப்பா சொல்றாரு,
ம்.
என் பிள்ளை நைன்த் அவன் நல்லா படிப்பான். உண்மையா அது? நம்மளாம் நம்புறோம். நம்பினோர் கைவிடுவதில்லை அப்படின்னு படி.
இப்பதான் படத்தை எல்லாமே மறந்துட்டு.
எப்படி இருக்கும்? மூளை கம்மியா இருக்குமோ ஒரு வேளை?
ஆ,
ஆஹ் படிச்சதெல்லாம் எப்படி மறக்கும்? படிக்கிற அப்புறம் எப்படி மறக்கும் சொல்லு. எனக்கு புரியல ஒண்ணும். என்ன அது? ஒன்றும் புரியல எனக்கு. சீனி சீனுக்கு முடிஞ்சு வந்த போது.
இது அப்புறம் இது வச்சு படிச்சேன்.
ம் படிச்ச
ஆமா
மறந்துட்டேன்.
ஆமா.
எப்படி மறக்கும்? என்கிட்ட கொடுத்துட்டு நீ சொல்லு பாப்போம். சவுண்ட குறமா.
அதான்.
ஹாய் மேடம், லைவில் யாரும் இல்லை. வணக்கம் மக்களே, வாங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ம் செவிலியரை வழி செவிலியரை போல பணியாற்றலாம். ம் போல் போல் பணியாற்றலாம்.
போல் பணியாற்றலாம். ம்.
அடுத்தது வந்து
கண்.
ம் கண் சிகிச்சை முகாம், ம் இரத்தத்தான் முகாம் போன்றவற்றில் கலந்து கலந்து மருத்துவ பணி செய்யலாம். போன்றவற்றில் கலந்து கொண்டு மருத்துவ பணி செய்யலாம். ஆ மருத்துவ பணி செய்யலாம்.
ம்.
அடுத்தது வந்து மருத்துவ பணி செய்யலாம்.
தேவை.
தேவைப்பட்டால்
ம்.
தேவைப்பட்டால் தேவையானால்
தேவையானால். ம். முதல்.
மு முதலுதவி பயிற்சி பெற்று விபத்தில் சிக்கியவர்களுக்கு உதவி செய்யலாம்.
ம்.
கல்வி பணி.
ம்.
அது வந்து கல்வி பணி நானே சொல்கிறேன். கல்வி பணி. ஏழை மாணவருக்கும் தொ ஏழை மாணவர்களுக்கும் தொடக்கப்பள்ளி மாணவர்களுக்கும் கல்வி
ம். ம்.
கல் கல்வியை கற்று
கல்வியை கல்வி பை
கல்வியை பயிற்றுவிக்கலாம்.
ம்.
கல்வியை பயிற்றுவிக்கலாம்.
எழுத.
எழுத ப எழுத எழுத படிக்க தெரியாத முதிர்ந்த வ வயது முதிர்ந்தோருக்கு
வயது. ம்.
வயது வயது முதிர்ந்தோருக்கு கல்வியை கல்வியை கற்று
கல்வி. கல்வி.
கற்று தரலாமா? கல்வியை
கல்வித்துறை.
ஆஹா
ம்.
எழுத படிக்க தெரியாத வயது மு முதிர்ந்தோருக்கு முதிர்ந்தோருக்கு கல்வி திட்டத்தின்படி கீழ் எழுத படிக்க கற்று
முதியோர். ம், வயது முதியோர். ம். ம். எழுத படிக்க கற்று கற்பிக்கலாம்.
கற்பிக்கலாம். ம்.
பள்ளிக்கு.
பள்ளிக்கு வராத கிராம கிராமப்புற மாணவர்களை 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 பள்ளிக்கு வர பள்ளிக்கு வர இன்றைய பள்ளிக்கு வர இன்றைய ஆனால் பள்ளி பள்ளிக்கு வர இயன்ற உதவிகளை செய்யலாம்.
ம். பள்ளிக்கு இய இயன்ற. ம்.
அப்புறம் வந்து அவ்வளோதானா?
முடிவுரை.
முடிவுரை. ம்.
ஒரு நாட்டின்.
ஒரு நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு மிக முக்கியமானதாகும். ஆ இளைஞர்களின் பங்கு இன்றியமையாதது.
ம். ம்.
ஆனால் இன்றியமையாதது. இன்றைய இளைஞர்களே நாளைய ஆனா இன்றைய இளைஞர்களே நாளைய சமுதாய காவலர்.
ம். ம்.
ம் அடுத்து வந்து இளைஞர்கள்.
எனவே.
எனவே இளைஞர்கள் நாட்டின் இளைஞர்கள் அதை
ம். ம். அதை. ம், ஆற்றலும் ஆற்றலும் ஆற்றலும்
அதை இளைஞர்கள் அதை அதன ஆற்றலும் உணர்வும் உணர்வும் ஏற் ஆ
நாடு உணர்வும் நா நாட்டு
உண உணர்வும் உணர்வும் நாட்டு நலப்பணியில் பண் ஒரு முகப்ப முகப்பட்டால் முகப்பட்டால் ஒரு முகப்பட்டால் ஆ ஒரு முகப்படுத்தப்பட்டால் நலமும் நாடு வளமும் நலம்
ஒரு முகப்படுத்தப்பட்டால் நாடு நாடு நலமும் வளமும் பெறும்.
இந்த நாட்டின்
ம்ஹும்.
நாட்
இளைஞர்களை இந்த
இளைஞர்களே இந்த நாட்டின் எதிர்காலம்.
ம். இந்த செலவு திக்குதுல்ல, என்ன பண்ணுவ? மறுபடியும் படிப்பியா?
ஒரு தடவை பார்ப்பேன்.
ம். ஒரு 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 சில சில வார்த்தை மிஸ்ஸு. அதை வந்து இந்த வருஷம் நீ நல்லா படி. யார் வீட்டுல வீட்டுல வீட்டுக்காரங்க வெளியில யாரு? ஏன் கூப்பிடுறாரு? ஓ ஓ யாருக்கா? ஆ ஆ. இப்ப பண்ணுமா?
நீ சொல்றதுதான் நான் கொடுத்தா
ஆ ஆ.
தச்சுதார ஒரே ஒரு சும்மா சாதா ஜாக்கெட்டு தான்.
சாதா ஜாக்கெட்டு தான்.
ஆ லைன்.
வணக்கம். பாப்பா படிக்கல, அப்புறம் டிவி பாக்குற? படிக்கலன்னா படி, டிவி பார்க்க.
என்ன பண்ணது? ஏதோ ஒண்ணு.
அது எனக்கு தெரியும். கொண்டு வா.
மொத்த விழியால பேசுற இருந்துதான்.